லெவலப் பாஸு 95 ரூபாய்க்கு வந்து 550 டைமண்ட் தராங்க. இங்கே பாருங்க, லோகேஷ் கேபர் பண்டில்லாம் இருக்குது காய்ஸ். போடு பன்னி ட்ரெஸ்லாம் இருக்குது காய்ஸ். இங்கே பாருங்க காய்ஸ், 5 டைமண்டுக்கு ரோஸ் கொடுக்குற அமௌண்ட்டு. என்னடா ஆர்டிக் ப்ளூ பண்டில்லாம் இருக்கு. அடாடே, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரீசெண்டாக ஒரு INDONESIA SERVER ID create பண்ணியிருந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படி சர்வர் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போடுறதுக்காண்டி சும்மா எக்ஸாம்பிள்காண்டி ஒன்று க்ரியேட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஈவெண்ட்ஸு, ஸ்டோரு இதெல்லாம் உள்ளே போய் பார்க்கையில எனக்கு வந்து மிரண்டுருச்சு. என்னென்னமோ இருக்குது காய்ஸ். ஸோ அது என்னென்னலாம் அப்படின்னு வந்து இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ முடிச்சுட்டு நீங்களே வந்து ஷாக்காவீங்க, என்ன இவ்வளோ இருக்கா நம்ம இந்தியன் சர்வர்லாம் தாண்டி அப்படின்னு வந்து நினைப்பீங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நியூபி ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு 30 ரூபாய்க்கு 100 டைமண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து அவ்வளோவா ஒர்த்து கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா level pass guys. Level pass 95 ரூபாய்க்கு வந்து 550 டைமண்ட் தராங்க. நம்ம சர்வரில் வந்து 200 ரூபாய்க்கு வந்து 800 டைமண்டு. என்னை பொறுத்தவரை இந்த 95 ரூபா எனக்கு எவ்வளோ பெட்டராக தோணுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்டு 1000 காசுக்கு வந்து கேரக்டர் கொடுக்குறாங்க. ஒரு டைமண்டுக்கு வந்து கன் ஸ்கின் கொடுக்குறாங்க டேட்டுக்கு. அடுத்து வந்து சில பண்டில்ஸ் இருக்குது. இந்த 99 ரூபாய்க்கு இந்த எமௌண்ட் ஒன்று இருக்குது கைஸ். அடுத்து வந்து 79 ரூபாய்க்கு இந்த க்ளூவால் ஒன்று இருக்குது. மற்றது எல்லாமே வந்து பண்டில்ஸ் தான் கைஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நியூ பிளேயர்ஸ்க்கே இவ்வளோ ஆஃபர் இங்கே கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம இந்தியன் சர்வரில் இதெல்லாம் கிடையாது. அடுத்து வந்து நம்ம டெய்லி ஸ்பெஷலில் போயிடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 80% ஆஃபர் இருக்குது கைஸ். டெய்லி ஸ்பெஷலு இன்றைக்கான ஸ்பெஷல் இதுதான். இந்த எமௌண்ட் வந்து 100 டைமண்ட்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த பேக்கு வந்து பார்த்திங்கன்னா 60 டைமண்ட்லேயே இருக்குது. ஒரு 1000 டைமண்ட் டாப்அப் பண்ணால் போதும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நல்ல கலெக்ஷன்லாம் எடுக்க இந்த சர்வரில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மண்டை, இந்த மண்டை வந்து ரம்ஜான், அந்த ரம்ஜான் ஈவெண்ட்டில் பேஸ் பண்ணி விட்டுருப்பாங்க போல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலை காய்ஸ். இந்த இலை வந்து சர்ஃப் போர்டு வேறு லெவலாக இருக்குல்ல. இது வந்து நம்ம இந்தியன் சர்வரில் இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து தெரில, நான் இது வரைக்கும் இந்த இலையெல்லாம் இந்தியன் சர்வரில் பார்த்ததில்ல. அதுவும் வந்து ஹைலைட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா 20 டைமண்டுக்கு இருக்குது. அதுதான் இங்கே வந்து ஹைலைட்டு, வேறு லெவலாக இருக்குது. எனக்கு பர்சனலாக இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்மி கத்தி காய்ஸ். இதை பொறுத்தவரை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, 60 டைமண்டுக்கு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சல் டோக்கன் பாக்ஸு. அதுக்கப்புறம் வந்து பூயா பாஸு சில டோக்கன் அப்கிரேட் பண்ணுற, ட்ரெஸ்ஸு அப்கிரேட் பண்ணுறதுக்கான வந்து டோக்கன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் வச்சுருக்க ட்ரெஸ் இருக்குது. இது வந்து 150 டோக்கன் சேர்த்தோம்னா அந்த ட்ரெஸ் எடுத்துடலாம். மற்றதெல்லாம் வந்து சும்மா. ஹைப்பர் புக்கு டோக்கன் இருக்குது. ஹைப்பர் புக் இருந்தால் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மொத்தமாக வாங்குறது அந்த பெட்டிலாம். இது வந்து லூஸில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறது. இது வந்து அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த மாதிரி எமௌண்ட்லாம் இருக்குது கைஸ். இந்த கிரேட்டில் எமௌண்ட் இருக்குது. நீங்கள் வந்து 500 டைமண்ட் 600 டைமண்ட் மொத்தமாக கொடுத்தும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பெட்டி திறந்து அதுக்கப்புறம் வந்து அந்த எமௌண்ட் அன்லாக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இதில் வந்து நிறையா ரிவர்ஸ் கிடைக்கும். எது வேணாலும் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த எமௌண்ட்டு தான் அடிக்கும்னு ஷூராக சொல்ல முடியாது. இருந்தாலும் ஸோ அந்த மாதிரி மொத்தமாக வாங்குறதுக்கு இங்கே கொஞ்சம் ஃபன்னாக வந்து சுற்ற விட்டு எடுத்துக்கலாம். இந்த எமௌண்ட் வேறு லெவலாக இருக்குல்ல.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலைட் பாஸ் கைஸ். எலைட் பாஸில் வந்து இது என்னது 50 லெவல் சூப்பர் பேக்காக 50 லெவல் கொடுத்துருவாங்க போல் ஃபஸ்ட் எடுத்தோடனே. அடுத்து வந்து சில tokens, room cards, name change cards, அப்புறம் வந்து டைனாமிக் டியூ டோக்கனு, இவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பண்டில்ஸ் கைஸ். இதுவும் நீங்கள் வந்து ஸ்டோரில் மொத்தமாக வாங்குறதுனால வாங்கிக்கலாம் டைமண்ட் கொடுத்து, இல்லைனா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்ற விட்டு எடுத்துக்கலாம் டைமண்ட் வச்சு பெட்டி வாங்கி. நிறையா நல்ல நல்ல ட்ரெஸ்லாம் இருக்குது கைஸ், வெறித்தனமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது, வெறித்தனமாக ஓடையில் கடுமையாக இருக்கும். அடுத்து வந்து இதெல்லாம் சூப்பராக இருக்குது. என்னை பர்சனலாக இது வந்து ரொம்ப இழுக்குது இந்த சர்வர் என்ன. இங்கே பாருங்கள், லோகேஷ் கேபர் பண்டில்லாம் இருக்குது காய்ஸ், வேறு லெவலாக இருக்குல்ல. ஸோ இதை எடுக்கிறக்குள்ளேயே டைமண்டை முடிச்சு விட்ருவாங்க. ஏன்னா இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் ஒரு மண்டை, சட்டை, டவுசர் இதெல்லாம் அடித்து அடித்து உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் இந்த பண்டில் அடிக்கும். அதுவும் ஃபுல்லாக அடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்க முடியும். டைமண்டை அத்து விட்ருவாங்க. அடுத்து மிஸ்டர் டெத் பண்டில்லாம் இருக்குது. ஒரு 10,000 டைமண்ட் இருந்தால் ஒரு நல்ல கலெக்ஷன் எடுத்துடலாம். 10,000 என்ன. இங்கே பாருங்கள், போடு பன்னி ட்ரெஸ்லாம் இருக்குது காய்ஸ். இது வந்து சீக்கிரம்லாம் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு 2000 டைமண்ட் இருந்தால் எடுத்துடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது எல்லாமே. ஆனால் அந்த லோகேஷ் கேமர் பண்டிலுக்குள்ளே இவ்வளவோ இருந்துச்சு, இதில் கொஞ்சம் தான் இருக்குது. இது ஒரு 2000, அது ஒரு 10,000 டைமண்டுக்குள்ளே எடுத்துடலாம் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து ஒரு பொம்பளை ட்ரெஸ்ஸு. இது வந்து க்யூட்டாக இருக்குது. கையெல்லாம் பாருங்கள், கரடி மாதிரி அழகாக இருக்குது. இது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். அடுத்து இதுதான் கைஸ். இது வந்து நான் வந்து நூபா திரியில் வந்து என் கில்டு லீடர் போட்டிருப்பாப்புல. இதை பார்த்து நான் எங்கே எடுத்தீங்க ப்ரோ அப்படிலாம் கேட்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதிலே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மாஸ்க்குக்குன்னு தனியாகவே ஒன்று இருக்குது. இதெல்லாம் டம்மி, இதெல்லாம் தேவையில்லாது. இது வந்து கிறிஸ்மஸ் தாத்தா. இந்த 3 பண்டில் சேர்த்து இந்த ஒரு டப்பாவில் இருக்குது. எது வேணாலும் அடிக்க வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து டம்மி டம்மி டம்மி. இது என்னென்னு தெரியல, பேர் தெரியல. ஆனால் இதெல்லாம் ரீலில் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மைண்ட் கிராஃப்ட் ட்ரெஸ்ஸு கைஸ். மைண்ட் கிராஃப்டில் இப்படி தான் இருப்பாங்க ஆள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போலார் கரடி கைஸ். போலார் கரடி. இது நல்லா இருக்குது கைஸ், அழகாக க்யூட்டாக இருக்குது. எனக்கு பிடிச்சி இருக்குது இது பர்சனலாக. இது நம்ம சர்வரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்து ஜாக்கி சான் ட்ரெஸ்ஸு. அடுத்து ஒன்று இங்கே பாருங்கள், ஷூக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது. இதெல்லாம் யாரா திறப்பா? ஆனால் நான் திறப்பேன். ஏன்னா இது வந்து க்யூட்டாக அழகாக இருக்குது கைஸ். ஸோ 4 ஷூவில் எது எடுத்தாலும் க்யூட்டாக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்கும். கேர்ள்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த இதெல்லாம். இங்கே பாருங்கள், ஆல்டர்னேட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ அதில் பென்டன் ட்ரெஸ்ஸுன்னு ஒரு ட்ரெஸ்ஸு சொல்லுவேன்னா அதுக்கும் இப்படி தான் இருக்கும். மண்டையை மட்டும் மாற்றிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஸ்கார்ஃபுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே வச்சுருக்காங்க. புலிமுருகன் ட்ரெஸ்ஸு. அடுத்து இங்கே பாருங்கள், அந்த ட்ரெஸ்ஸு நான் கில்டு லீடருன்னு சொன்னேன்னா அதில் வந்து ரோஸ் கலரில் அது அந்த கலரை மட்டும் மாற்றி விட்ருக்காங்க. மற்றதெல்லாம் வந்து சும்மா டம்மி பாபா தான், ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. இங்கே பாருங்க, இதுவும் காமெடியாக இருக்குது. என்னை வந்து என்னடா ஸ்பைக் மண்டை டெரராக இருக்கிற மாதிரி நினச்சி இவங்க காமெடி பண்ணி விட்டாங்க இந்த ட்ரெஸ்ஸை. மற்றெல்லாம் பொம்பளை ட்ரெஸ்ஸு. இங்கே பாருங்கள், டேட்டு போட்டு பயங்கரமாக இருக்குது.
இதுவும் நல்லா இருக்குது கைஸ். அடுத்து வந்து ஒன்றும் சொல்கிற அளவுக்கு, ஆனால் கொஞ்சம் பண்டில் தான் கைஸ் இருக்குது இதில். நம்ம இந்த டப்பா திறந்து வாங்குற மாதிரி தான் நிறையா இருக்குது. வாங்குற மாதிரி கொஞ்சம் பண்டில் தான் இருக்குது. ஏ என்னையா டால்ஃபின்னு, இது வந்து நம்ம சர்வரில் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம், ஆனால் தெரியல சரியா. ஏ ஊதா கொண்டெல்லாம் இருக்குது காய்ஸ். இங்கே பாருங்கள், எப்பட்றா ஊதா கொண்டையெல்லாம் இப்படி விட்ருக்காங்க. அவ்வளோதான். இந்த சர்வரில் ஒரு 1000 டைமண்ட் இருந்தால் நல்ல கலெக்ஷன் எடுத்துடலாம் சொல்லாப்புல. இங்கே பாருங்கள், இங்கே இது ஸ்கார்ஃப்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸ்கார்பியோ ஈவெண்ட்டில் விட்டது ஒரு இது, அது துபாய் ஸ்கார்ஃபு. இது நல்லா இருக்குது. ஸ்கார்ஃபை கழட்டிட்டு கூடிடா. அடுத்து ஃபேஸ் பெயிண்ட்டு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சட்டையெல்லாம் அவ்வளோவா நல்லா இல்லை எதுவும். ரிச்சு சிக்ஸ் பேக் இருக்குது, ரிச்சு சிக்ஸ் பேக். அடுத்து வந்து ஒரு ட்ரெஸ்ஸு, இது என்னென்னு தெரியல. மற்றது எல்லாமே வந்து மொக்கையாக இருக்குது கைஸ். ஏய் இந்த ஹூடி நல்லா இருக்கு, நல்லா இருக்குது கைஸ். இது வந்து காசு கொடுத்துருக்காங்க 12,500 ரூபாய்க்கு. சூப்பர் சூப்பர், காசுக்கெல்லாம் இருக்குது கைஸ். நம்ம இதுலேயும் விட்டுருப்பாங்க, நான் வந்து பார்த்ததில்ல, தெரியலை. ஏ இது என்னடா இது டவுசராடா? ஏ எப்படி என்ன காமெடி பண்ணி வச்சுருக்கியே, வாழைப்பழத்தில் மறைச்சி வச்சுருக்கியே. ஏ செமையாக இருக்குது கைஸ். வாழைப்பழத்தில் ஈவெண்ட்டில் அந்த டெசர்ட்டிகளோடு விட்டதுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. நல்லா இருக்கு, ஆனால் நல்லா இருக்குது கைஸ். அந்த வாழைப்பழம் பெருசுனால எனக்கு பிடிச்சிருக்கு. அடுத்து எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுக்கு காசு விட்ருக்காங்க, காசுக்கு வாங்குற மாதிரி. அடுத்து வந்து இந்த ஷூ வாங்குற மாதிரி இருக்குது கைஸ், பயங்கரமாக இருக்குது. 300 ரூபா தான். ஆனால் இது என்னன்னு தெரியல, நல்லா க்யூட்டாக இருக்குது. கேர்ள்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்குது கைஸ் இந்த சர்வரில் ஷூலாம். இந்த சர்வர் நம்ம இதுலேயே விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் செக் பண்ணதில்லை, இந்த இப்போ போட்ட அப்டேட்டில் செக் பண்ணதில்லை. அடுத்து சும்மா பண்டிலு ஒரு 5-6 பண்டில் சாம்பிள் கொடுத்துருக்காங்க. யானர் ஏய் எமோட்டு. அடுத்து எமோட்டு கைஸ் 500 தான் ஒரு எமோட்டும் 500 தான், அங்கேயும் 500 தான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து நல்ல நல்ல எமோட்லாம் இருக்குது. அந்த ஹார்ட்டோடைய இதெல்லாம் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. இது வந்து வேர்ல்டு கப்பில் கொடுத்துருப்பாங்க. இதுவும் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, இங்கே பாரு, டான்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. இது நம்ம சர்வரில் இருக்குது, அதனால் சும்மாலாம் சொல்லக்கூடாது. இது நான் பார்த்ததில்ல நம்ம சர்வரில். இது நம்ம சர்வரில் இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் பார்த்துருக்கேன் நம்ம சர்வரில். எல்லாமே 500 தான் கைஸ். இது என்னதுடா பாம்பு தூக்கி போடுறது, இதுவும் வந்திருக்கும். இந்த மாதிரி மொக்க மோட்டெலாம் நம்ம இதில் கொடுத்துருப்பாங்க. இது என்னது?
ஓ, இதெல்லாம் பார்த்தது இல்லைண்ணா. ஏ இங்கே பாருங்கள், டண்டோரா அடிச்சுக்கிருக்கான் டிங் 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 டிங்னு. இது நான் பார்த்ததில்ல காய்ஸ், இருந்தால் தெரியலை. இங்கே பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டண்டோரா எமௌண்ட்டு இதெல்லாம் பார்த்துருக்கேன், இதெல்லாம் பார்த்துருக்கேன், இதெல்லாம் நம்ம சர்வரில் இருக்குது. இங்கே பாருங்கள், 500 டைமண்டுக்கு ரோஸ் கொடுக்குற எமௌண்ட் இருக்குது. வெறித்தனம் காய்ஸ், வெறித்தனம் பண்ணுறாங்க. ரோஸ் கொடுக்குற எமௌண்ட்லாம் எப்போயாச்சும் ஆடி அமாவாசைக்கு ஈவெண்ட்டில் தான் வரும். ஆனால் இங்கே பெர்மனண்டாகவே இருக்குது. அடுத்து இந்த எமௌண்ட்டு நல்லாயிருக்கு. இது வந்து கோப்ரா ஈவெண்ட்டில் வந்துச்சு போல், அந்த போட்டிருக்கு கோப்ரான்னு. இந்த பைக்கு கோப்ரா நல்லாயிருக்கு. இதுவும் நான் பார்த்ததில்ல கைஸ் நம்ம சர்வரில். அடுத்து பாட்டு பாடுறது பார்த்துருக்கேன், இந்த இது சுற்றுறது பார்த்துருக்கேன். இதெல்லாம் 300 300 டைமண்டு தான். நல்லா இருக்குல்ல இதெல்லாம், ஜிகு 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 ஜிகுன்னு நல்லா இருக்கு. ஏ இங்கே பாருங்க கைஸ், 5 டைமண்டுக்கு ரோஸ் கொடுக்குற அமௌண்ட்டு. ஏ இங்கே பாருங்க, வாடகைக்கெலாம் எடுத்துக்கலாம் கைஸ். 5 5 டைமண்ட் தான். 24 மணி நேரத்துக்கு நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கலாம். 5 டைமண்ட் இருந்தால் போதும். இந்த எமௌண்ட்டை நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக போட்டு திட்டலாம், ஜாலியாக ஆட்டிட்டு தரலாம். இந்த எமௌண்ட்லாம் போட்டு வேறு லெவல் கைஸ். இந்த மாதிரி வாடகைக்கு கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ரூம் மேட்ச்லாம் போனால் 5 டைமண்ட்டுக்கு எடுத்து போட்டுக்கிட்டு ரூம் மேட்ச் போட்டுக்கிட்டு எமௌண்ட்டை போட்டுக்கிட்டு கெத்து காட்டிக்கிட்டு இருக்கலாம். இவருங்க லோல் எமௌண்ட்லாம் 2 2 டைமண்டு தான். தேவையானப்போ வாடகைக்கு போட்டு வாங்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், பேக்கு ஸ்கின்னும் வாடகைக்கு இருக்குது. இந்த அது என்ன பேர், இது பேர் என்ன போல், ஹாம்ஸ்டரு பேக்கு. மற்ற பேக்குக்கெலாம் வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க போல், ஓனர் திட்டுவாங்க போல். அந்த பேக் ஒன்று தான் டம்மி பேக்கு. ஏ எல்லாமே வேறு லெவல். இதெல்லாம் எலைட் பாஸில் வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு இல்லையா? எனக்கு தான் தெரியலையா? இது எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்கள், யானை கீழேருந்து தண்ணிலாம் வருது. ஏ இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை கைஸ் நம்ம சர்வரில். இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இப்போ வந்து செக் பண்ணல ஸ்டோரை. ஸோ இப்போ போய் பார்ப்போம் அடுத்து இருக்கா இல்லையானே. இந்த பேண்டா வேறுத்தனமாக இருக்குது. இந்த ட்ராகன்லாம் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்க, ஏ ரெக்கையே 3 இருக்குது காய்ஸ். இந்த ரெக்கையெல்லாம் நம்ம சர்வரில் இருக்கா? நான் பார்த்ததில்ல. எல்லாமே என்னதான்டா பார்த்தேன் அப்படின்னு ஒரு மைண்ட் வாய்ஸு உங்களுக்கு தோணும். ஸோ அது இருக்கா என்னன்னு தெரியலை எனக்கு. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், டெவில் மாதிரி இருக்குது எல்லாமே. இங்கே இதுவும் வந்து வாடகைக்கெலாம் இருக்குது. ஆனால் கீழே வச்சுருக்காங்க, அது மட்டும் மேலே வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்றைக்காச்சும் ரேங்கட் மேட்ச் போடணுன்னா இதை வந்து வாடகைக்கு எடுத்து போட்டு போய்கிட்டே இருக்கலாம். 24 மணி நேரத்துக்கு 2 டைமண்டு, வெறித்தனமான ஆஃபர் கைஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பைக் ஸ்கின்னு, வெஹிக்கிள் ஸ்கின்னு இதெல்லாம் இருக்குது. எல்லாம் ஓசியில் கொடுத்ததா இருக்குது. ஏ வெறித்தனமாக இருக்குது இந்த லேம்போர்கினி. இதெல்லாம் பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டைனோ மாதிரி இருக்குது. அந்த இது என்னதுடா இது, சூப்பராக இருக்குது கைஸ் எல்லாமே.
அவ்வளோதான். இதுவும் நல்லாயிருக்கு. ஆனால் கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க கைஸ். வாங்குறதுக்கு கொஞ்சம் வச்சுருக்காங்க, அந்த ஸ்பின் பண்ணி எடுக்கிறதுக்கு நிறையா வச்சுருப்பாங்க. ஆனால் உள்குத்து இருக்குமோ இதுக்கு? எப்படியும் அந்த ஸ்பெண்ட் பண்ணுறத நிறையா இருக்குது. அப்போனா வந்து டைமண்டை செலவழிக்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சர்வரை பொறுத்த வரைக்கும் தெரில. யாராச்சும் INDONESIA Server-இல் டாப் பண்ணி ஸ்பின் பண்ணி விட்டுருந்தீங்கன்னா சொல்லுங்கப்பா, டைமண்டை வந்து அதிகமாக பிடுங்குவாங்களான்னு. அடுத்து இதெல்லாம் சர்ஃபோர்டு கைஸ், கொஞ்சம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் பெட்டி திறக்கிறதுல நிறையா இருக்குது. அப்போ ஏதோ உள்குத்து இருக்குது, தெரியலை. INDONESIA Server யாராச்சும் ப்ளே பண்ணிங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் இலை, இதில் 100 ரூபா, அதில் 20 ரூபா தான். ஸோ நல்லாயிருக்கு இலை, எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. டே இது என்னடா, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை காய்ஸ் இந்தியன் சர்வரில். நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெறித்தனமாக இருக்குது காய்ஸ். ஒரு பையன் கூட இது வரைக்கும் நான் போன ரேங்க்டு மேட்ச்சில் இந்த மாதிரிலாம் போட்டு இறங்குனதே இல்லை. அந்த அது பேர் நம்மள வாட்டர் மிலான். அடுத்து வந்து 50 டைமண்டுக்கு இந்த மாதிரிலாம் பேர் இருக்குது. இதுவும் வந்து வாடகைக்கு இருக்குது கைஸ். 200 காசு இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட வந்து 24 மணி நேரத்துக்கு வாடகைக்கு எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து ஜி, இதுதான் ஜியா இல்லை சி, இது இந்த இருக்குது ஜி. என் பேர் வந்து குரு, அதனால் வந்து 200க்கு அந்த இது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாட்டு, இதெல்லாம் எவனும் வாங்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள் கன் ஸ்கின்னு. நம்ம இதில் வந்து நல்ல நல்ல கன் ஸ்கின்லாம் இருந்துச்சு, ஆனால் தூக்கிட்டாங்க பாதிக்கு மேலே. ஆனால் இதில் எல்லாமே இருக்குது காய்ஸ், எது வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். க்ளூவால்லாம் இருக்குது வெப்பனில். நம்ம இதுலலாம் க்ளூவால் வாங்குறது மட்டும்தான் இருக்கும். அதுவும் நல்ல நல்ல க்ளூவால்லாம் விட்ருக்காங்க. 20 டைமண்ட் 30 டைமண்டுக்கு வந்து பெட்டி திறக்கிற மாதிரி. இங்கே பாருங்க கைஸ், கண்ணை வந்து நம்ம இது எடுத்துக்கலாம் வாடகைக்கு. எல்லாத்துக்குமே வாடகைக்கு விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், 10 டைமண்ட் இருந்தால் 24 மணி நேரம். ஒரு ரூம் மேட்ச் போகணுன்னா 10 டைமண்டுக்கு வாங்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து 3 நாளைக்கு 30, 7 நாளைக்கு 70, அடுத்து 30 நாளைக்கு 300, பெர்மனெண்ட்னா 1000 ரூபா. நீங்கள் வாங்க வாங்க, வாடகைக்கு வேணுன்னா எடுத்துக்கங்க, பெர்மனெண்ட்னாலும் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வெறித்தனமாக இருக்குது இந்த ஆஃபர். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இது புதுசாக இருக்குது, புதுசாக இருக்குது. இங்கே பாருங்கள், காசுக்கெலாம் இருக்குது காய்ஸ் கன்று. அடுத்து இது என்னடா கசாப்பு கடை கத்தி மாதிரி இருக்குது. ஏ வெறித்தனமாக இருக்குது காய்ஸ் பராங் ஸ்கின்னு. அடுத்து சைத்து சைத்து எல்லாமே டம்மியாக தான் இருக்குது. இது கொஞ்சம் எஃபெக்ட்லாம் பாருங்க நல்லாயிருக்கு. 500 டைமண்டு வேணும்னா வாங்கிக்கிங்க அப்படி தான் சொல்கிறாங்க. இதுவும் நல்லாயிருக்கு. இது என்னடா மண்டோடெலாம் போட்டு கடுமையாக இருக்குது. அடுத்து இது என்னடா, இது என்ன வளரி மாதிரி இருக்குது. லைட்டாக இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா வளரி தான். இது வந்து என்ன ஸ்கின்னு? பிஸ்டல் ஸ்கின்னா? ஏ என்னடா இது பிஸ்டல் ஸ்கின்னா? ஏ இது என்னடா செருப்பு? அடடே என்னடா பண்ணி வச்சிருக்கிய?
பிஸ்டல் ஸ்கின்னு போட்டிருக்கு, ஆனால் டேகர்னு எழுதியிருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த குணாயின்னு சொல்லுவோமா அந்த இதுன்னு நினைக்கிறேன், அந்த சின்ன கத்தி. இந்த ஏன் இது என்னடா பனானா? செருப்பும் ஒன்று வச்சுருக்காங்க, பனானா ஒன்று வச்சுருக்காங்க. ஏன்டா ஒரு மரியாதை இல்லையாடா? அந்த செருப்பும் வாழைப்பழமும் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், க்ளூவாலே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஸோ எல்லாமே தரமான க்ளூவாலு. ஆனால் நம்ம சர்வரில் இருக்கிறதோ கொஞ்சம் டம்மியான க்ளூவால் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா க்ளூவாலும் கொடுத்துருக்காங்க, தரமான க்ளூவால்லாம். ஸோ செம்ம சர்வரியா பாரு, கொடூரமாக கரண கொடூரமாக இருக்குது எல்லாமே. வெறித்தனம் பண்ணிட்டாங்க, வெறித்தனம் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் அல்லவே இல்லை. ஆனால் பாம்புக்கு கொஞ்சம் ஸ்கின்னு தான் இருக்குது. ஷட்டில் ஹாக்கு மாதிரிலாம் இருக்குடா. Super guys. அடுத்து வந்து மேஜிக் கியூப்பு. மேஜிக் கியூப்பு நம்ம நார்மலாக இது மாதிரி தான். ஆனால் 1 2 கன் ஸ்கின்னு கொடுத்துருக்காங்க ஊடக்க, நல்லாயிருக்கு. எஸ்விடி ஸ்கின் இருக்குது. வேறு எல்லாமே வந்து டம்மி தான். பேராஃபலுக்கு ஸ்கின் இருக்குது காய்ஸ். அடுத்து G36 weapon Royal skin. அடுத்து இந்த M24 skin, Kingfisher skin, UZT skin, M500 skin, Bizon skin, எல்லாமே. இந்த டெடி பேர் போட்ட நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல அந்த இது நம்ம ஐடி கலெக்ஷன் வீடியோவில் சொல்லியிருப்போம்ல, அந்த காரை எப்படி எடுத்தேன்னு, அதே மாதிரி இதில் அப்படியே இருக்குது காய்ஸ். பழைய காலத்தில் இந்த ஜீப் வந்து மேஜிக் கியூப்பில் தான் இருந்துச்சு, நம்ம இந்தியன் சர்வர்லேயே இப்போ தூக்கிட்டாங்க. ஸோ நான் இதில் தான் எடுத்தேன், வெறித்தனமாக இருக்குது காய்ஸ். அடுத்து வந்து இதெல்லாம் வந்து நம்ம இதிலே இருக்குது. இது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது. இங்கே பாருங்கள், ஜோக்கர் ட்ரெஸ்லாம் இன்னும் இருக்குது காய்ஸ் மேஜிக் கியூப்பில். நம்ம சர்வரில் தூக்கிட்டாங்க, ஆனால் இந்த சர்வரில் இன்னும் இருக்குது. டே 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 என்னடா ஆர்டிக் ப்ளூ பண்டில்லாம் இருக்குது, எப்புட்றா? டே அடா டே என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? பிரேக் டான்சர் பண்டில் எத்தனை பேரோட கனவு தெரியுமாடா? இது தூக்கிட்டு போய் மேஜிக் கியூப்பில். அட பாவிகளா, வயித்தெரிச்சலுக்கு உண்டாக்காதீடா. டே டே இங்க பாருங்க காய்ஸ், ஆர்டிக் ப்ளூ பண்டில் இருக்குது. அந்த அது பேர் நம்மளை ஐயோ மறந்து போச்சே, பிரேக் டான்ஸர் பண்டிலும் இருக்குது. டே பங்கம் பண்ணிட்டீங்கடா, வெறித்தனம்டா. இதுக்கு ஒன்றே நான் உங்களுக்கு ஃபேன் ஆகிட்டேன்டா. ஆர்டிக் ப்ளூ பண்டிலுக்கும் அந்த அது பேர் ஐயோ வாயில் வேறு அந்த பிரேக் டான்சர் பண்டிலுக்கும். இது நார்மலாக நம்ம இது மாதிரி தான் காசு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து 20,000 இருக்குது. 20,000 தான் நீங்கள் வந்து கேரக்டர் வாங்கிக்கலாம். அடுத்து வந்து நம்ம சர்வர் மாதிரி தான் பெட்டு இந்த அந்த டப்பா திறக்கிறது பெட்டுக்கு. இதெல்லாம் வந்து பங்கம் பண்ணிட்டாங்க காய்ஸ், வெறித்தனம் காய்ஸ். இதெல்லாம் நம்ம சர்வரில் இருக்குது. இந்த பெட்டு வாங்குறதுக்கு இருக்குது. நீங்கள் லூஸில் வேணாலும் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி பெட்டி ஓப்பன் பண்ணுறதுனால வாங்கிக்கலாம். அடுத்து பெட்டு ஸ்கின்னு.
எல்லாமே வந்து கரண கொடூரமாக, இதெல்லாம் கொடூரமாக இருக்குது கைஸ், வெறித்தனமாக இருக்குது. இதெல்லாம் நார்மல் தான். இது வந்து எமோட்டு பெட்டுக்கு, இதெல்லாம் நார்மலாக தான் இருக்குது. அடுத்து இது நம்ம சர்வர் மாதிரி தான் எல்லாமே. ஸோ இவ்வளோ தான் கைஸ், INDONESIA SERVER ஸ்டோரில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் காட்டிட்டேன். ஸோ அடுத்த வீடியோவில் ஈவெண்ட்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு காட்டுறேன். உங்களுக்கு என்ன சர்வரில் வீடியோஸ் வேணும் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த சர்வரில் என்னென்னலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி எது ரெண்டு பெஸ்ட்டு அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த சர்வர் அடுத்த சர்வர்லாம் பார்த்ததே இல்லைன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.